வெளியில இருக்கக்கூடிய காந்த இழைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரு நீண்ட காந்த இழையா மாறுது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த காந்த இழைகள் தூய வெண்ணிறத்துல நூலிழை மாதிரி இருக்கும். இவை ஒன்றோடு ஒன்று இணைந்து கடைசியில எங்க தொடங்குச்சோ அதோடயே கனெக்ட் ஆகி ஒரு வட்ட வடிவத்துல உருவாகுது. வட்டம் அப்படிங்கிறதோட நீள்வட்டம் அப்படின்னு சொல்லலாம், ஓவல் ஷேப். காந்த இழைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து இந்த நீள்வட்ட வடிவத்தை ஏற்கும் போதே அந்த தருணத்திலேயே வெட்ட வெளியானது அடுத்து பேரண்ட பெருவெளியாக பரிணாம வளர்ச்சி அடையுது. பேரண்டம் அப்படிங்கிறது வெட்ட வெளியில ஒரு சிறிய பகுதி. காந்த இழைகள் போலவே வெப்ப இழைகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரு நீள்வட்ட வடிவம், ஓவல் ஷேப் மாதிரி உருவாகுது. காந்த இழைகளும் வெப்ப இழைகளும் உருவாக்கக்கூடிய இந்த நீள்வட்டமானது மனிதர்களுடைய கண்கள் போல தோன்றுமாம். இதை தொடர்ந்து திரவ நிலையில இருந்த உருகிய பாதரசம் இப்போ பேரண்டத்துல முழுக்க பரவி பேரண்டத்தோட அடித்தளமாக அமையுது. எந்த தருணத்துல காந்த இழைகளும் வெப்ப இழைகளும் நீள்வட்ட வடிவங்களாக மாறுதோ அந்த தருணத்திலேயே இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரு சுழலை உருவாக்குது. ஸ்பைரலிங், வேர்டெக்ஸ், வேர்ல், ஸ்பின்னிங் இப்படிலாம் சொல்லலாம். இந்த சுழல் எப்படி உருவாகுது அப்படின்னா, முதல்ல வெப்ப அணுக்கள் நீள்வட்டமாக மாறினதுக்கு அப்புறமா மேலேயும் கீழேயும் அசைய தொடங்குது. இதுதான் முதல் இயக்கம், முதல் அசைவு. இந்த இடத்துல தான் முதல் ஓசை வெளிப்படுது. மேலும் கீழுமாக அசைய ஆரம்பிச்ச வெப்ப இழைகள் கொஞ்சம் கொஞ்சமா சுழல தொடங்குது. வெப்ப இழைகள் சுழலணும் அப்படின்னா அங்க தனித்து நிலைத்திருக்கும் அந்த திரவ பாதரசமும் அங்க இருக்கணும். திரவ பாதரசத்தை வெப்ப இழைகள் எப்ப தீண்டுதோ அந்த தருணம் தான் வெப்ப இழைகள் சுழலறதுக்கு தயாராக்கப்படுது. இப்படி வெப்ப இழைகள் சுழல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதை பண்ணக்கூடிய முதல் வேலை என்ன அப்படின்னா காந்த இழைகளை தன்னோட ஈர்த்துக்கிறது. ஈர்த்து வெப்ப இழைகளும் காந்த இழைகளும் ஒன்றோடு ஒன்று இணைய தொடங்குது. ஸோ ஒரு சுழல் உண்டாகணும் அப்படின்னா அதுக்கு மூன்று அடிப்படை ஆற்றல்கள் அவசியம். ஒன்று இந்த திரவ பாதரசம், இன்னொன்று நீள்வட்டம் வடிவு கொண்ட வெப்ப இழைகள் மற்றும் நீள்வட்ட வடிவு கொண்ட காந்த இழைகள். இப்போ இந்த இரு வகையான இழைகளும் சேர்ந்து வேகமாக சுழல ஆரம்பிக்குது. பரவெளி முழுவதும் நீள்வட்ட வடிவம் பெற்ற காந்த இழைகள் பற்பல எண்ணிக்கையில உருவாகும். அதே மாதிரி வெப்ப இழைகளும் நீள்வட்டம் கொண்டு ஒன்றல்ல இரண்டல்ல நம்ம நினைச்சே பார்க்க முடியாத ஒரு எண்ணிக்கையில அந்த அளவுக்கு பரவெளி முழுவதும் படர்ந்திருக்கும். ஒரு சுழல் ஆரம்பிச்ச உடனே அதை சுத்தி இருக்கக்கூடிய காந்த இழைகளும் வெப்ப இழைகளையும் இந்த சுழல் ஈர்த்து தன்னோட சேர்த்துக்கும். இப்படி பேரண்டத்துல ஒன்றல்ல இரண்டல்ல பல கோடி சுழல்கள் இருக்கு. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் இருக்கு அப்படிங்கிற வகையில பேரண்டம் அப்படிங்கிற வெளிதான் மனிதர்கள்ல பெண்களோட கருவறையா இருக்கு. பேரண்டத்துல எப்படி நீர்த்த பாதரசம் நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி ஒரு பெண்ணோட கருவறையில ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் குடத்துக்குள்ளதான் ஒரு சிசு உண்டாகுது. பேரண்ட சுழல்ல எப்படி காந்த இழையும் வெப்ப இழையும் ஒன்றோடு ஒன்று இணைந்து தன்னோட சிசுவான பரமாத்மாவை பெற்றெடுக்க போகிறதோ நம்ம அடுத்த பகுதியில பார்ப்போம். அதே மாதிரி மனிதர்கள்ல ஒரு ஆணோட துகளும் பெண்ணோட துகளும் இணைந்து உராய்தல் மூலமாக தான் ஒரு மனித உடலை படைக்குது. பேரண்டத்துல உருவாகக்கூடிய இந்த சுழல்கள்ல இருந்து கடைசியா என்ன வெளியில வரப்போகுது அப்படின்னா பரமாத்மா அப்படின்னு ஒண்ணு வெளில வரப்போகுது. இந்த பரமாத்மாவோட தாயும் தந்தையும் யார் அப்படின்னு பார்த்தா இந்த பேரண்டமே கருவறையாக செயல்படக்கூடிய இந்த பேரண்டம் தான் பரமாத்மாவோட தாய் ஆதிபராசக்தியும்னு சொல்றாங்க இத. அதே மாதிரி பரமாத்மாவோட தந்தை யார் அப்படின்னு கேட்டா வெட்ட வெளியில முதல் முதலாக தோன்றின திரவ பாதரசத்தை தான் பரமாத்மாவோட தந்தைன்னு சொல்றாங்க. ஏன்னா அதுல இருந்து தான் மற்றது எல்லாமே உருவாகுது. அதுதான் முதல்ல தோன்றினது. பரமாத்மாவை நாத விந்து அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வெப்ப இழைகள்ல இருந்து வெளிப்படக்கூடிய நாதம் மற்றும் விந்து வடிவத்துல இருக்கக்கூடிய காந்த இழைகள், இது ரெண்டும் இணைந்து பரமாத்மாவை உருவாக்குறதுனால நாத விந்து அப்படின்னு சொல்றோம். அடுத்த பகுதியில இந்த பரமாத்மா அல்லது ஈசத்துளி அப்படிங்கிறது எப்படி உருவாகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.